செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். கிட்டத்தட்ட ஒன்பது நாட்கள் பொங்கல் விடுமுறை பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு மிகவும் மகிழ்ச்சியில் பள்ளி மாணவ செல்வங்கள் இருந்துட்டு இருக்காங்க. தொடர் விடுமுறைப்பா. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் இயர்லி லீவ் விட்ட மாதிரி இந்த ஒரு பொங்கல் லீவ் வரப்போகுது. எல்லாருமே செம்மையாக இந்த ஒரு பொங்கலை என்ஜாய் பண்ணுங்க. எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் பொங்கல், ஓகேங்களா? அண்ட் ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு எப்படி ஒன்பது நாட்கள் விடுமுறைன்னு கேட்டிங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமையிலேருந்து அடுத்த சனி ஞாயிறு வரைக்கும் உங்களுக்கு தொடர் விடுமுறை தான் வரும். இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்கள் என்பது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். இதோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிச்சு, நாளைக்கு ஒரு நாள் வியாழன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை முடிஞ்சுன்னா சனி ஞாயிறு அப்படின்னு வந்து லைனாக வந்து உங்களுக்கு விடுமுறை ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ எத்தனை நாள் விடுமுறை அப்படின்றத நம்ம வந்து வீடியோ பா ஃபுல்லாக போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது ஒன்பது நாட்கள் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இன்று சனிக்கிழமை சனிக்கிழமை ஆரம்பித்து கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த சனி ஞாயிறு வரைக்கும் விடுமுறை. பதினொன்றாம் தேதி சனிக்கிழமை, பன்னிரெண்டாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை, பதிமூணாம் தேதி வந்து போகி, ஓகேங்களா? அன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்படியே தொடர்ந்து விடுமுறை வரும். பதினாலாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல், பதினஞ்சாம் தேதி மாட்டுப் பொங்கல், பதினாறாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா காணும் பொங்கல், பதினேழாம் தேதி வந்து வெள்ளிக்கிழமை. அது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நாள் லீவ் விட்டுருவாங்க. ஏன்னா வந்து அந்தந்த பள்ளி மாணவர்களோ ஆசிரியர் பெருமக்களோ அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த ஊருக்கு சென்றிருக்கிறது காரணமாக பதினேழாம் தேதி விடுமுறை வந்துடும். ஸோ பதினெட்டு பத்தொம்போது எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறு எப்பயுமே வந்து விடுமுறை வர்ற கணக்கு தான். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை என்பது உங்களுக்கு ஒன்பது நாட்கள் என்பது உறுதி, ஓகேங்களா? அதில் சேஞ்சஸே இருக்காது. கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை பண்ணி வந்து ஒரு தகவல் வந்து வெளியிடுவாங்க. ஆனால் தற்பொழுதைய வரைக்கும் ஒன்பது நாட்கள் என்பது விடுமுறை உறுதி உறுதி. ஏன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சனி ஞாயிறோடு உங்களுக்கு கால்குலேட் பண்ணால் ஒன்பது நாட்கள் நீங்களே வந்து நீங்களே வந்து க கணக்கு பண்ணுங்கள். பதினொன்றாம் தேதியிலேருந்து பதினெட்டாம் தேதினா எவ்வளோ நாட்கள்? கரெக்டாக ஒன்பது நாட்கள் கிட்ட வருது. ஸோ செல்லக்குட்டிஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ண போகிறீங்க இந்த லீவு, ஓகேங்களா? தீவிரமாக வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஃபெஸ்டிவல் ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஹாஃப் இயர்லி லீவ் பத்தலை அப்படின்னு வந்து நிறைய மாணவ செல்வங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ இந்த லீவை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நம்மளுடைய தமிழர் திருநாளில் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாளை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். அண்ட் பள்ளி கல்லூரிகளுக்கு எல்லாருக்குமே தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லீவ் வந்து விடுவாங்க. மேலும் மாணவ செல்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் பலவிதமான மாவட்டங்களில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை தான், ஓகேங்களா? ஸோ வீடியோ பார்த்துருக்க நீங்கள் இந்த இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா லீவ் எப்பப்போ என்னென்னைக்குன்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு ஷேர் பண்ணால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay students, thank you for வாட்சிங் this video.